வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இதயத்தில் இரத்த குழாயில் உருவாகும் அடைப்பை நீக்குவதற்கு அறுவை சிகிச்சைகள் இப்போது மிக அதிக அளவில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. இந்த அடைப்பை நீக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய கருவிக்கு பெயர் ஸ்டென்ட். இந்த ஸ்டென்ட் கருவியை கார்ப்பரேட் மருத்துவமனைகள் பல மடங்கு கூடுதல் விலைக்கு விற்று நோயாளிகளை மிக மோசமாக சுரண்டி வருகின்றன. மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் அனந்த்குமார் மருத்துவமனைகள் இந்த ஸ்டென்ட் கருவியை அநியாய விலைக்கு விற்பதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததோடு அரசு அந்த மருத்துவமனைகள் மீது நடவடிக்கை எடுக்கும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பு. இந்த ஸ்டென்ட் கருவிகள் இப்போது வெளிநாட்டு நிறுவனங்கள் Johnson and Johnson, Medtronic, Abbott, Biotronik போன்ற பன்னாட்டு நிறுவனங்கள் உற்பத்தி செய்கின்றன. அதே நேரத்தில் இந்திய நிறுவனங்களான Vascular Concept, Meril Life Science போன்ற இந்திய நிறுவனங்களும் உற்பத்தி செய்து வருகின்றன. ஆனால் இவற்றிற்கான விலை மலைக்கும் மடுவுக்குமான விலையாக உள்ளது. உலோக ஸ்டென்ட், பேர் மெட்டல் ஸ்டென்ட் 7620 ரூபாய்க்கு விற்க வேண்டும். ஆனால் கார்ப்பரேட் மருத்துவமனைகள் இதற்கு 45,000 வரை நோயாளிகளின் தலையில் கட்டி வருகின்றன. அதேபோல் மருந்து தோய்த்த உயர் ரக ஸ்டென்ட்டுகள், ட்ரக் எல்யூட்டிங் ஸ்டென்ட்ஸ், அவற்றை 29,600க்கு தான் விற்க வேண்டும். ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் 1,00,000 ரூபாய்க்கு மேல் இதற்கு நோயாளிகளிடமிருந்து கட்டணம் வசூலித்துக் கொண்டு இருக்கின்றன. இந்த வெளிநாட்டு ஸ்டென்ட்டுகளை பயன்படுத்தும் அறுவை சிகிச்சைக்கு காப்பீடு திட்டங்கள் எதுவும் பயன்படுத்த முடியாது என்று கையை வேறு விரிக்கிறார்கள். இதயமற்ற இதயத்தை காக்கும் இந்த அறுவை சிகிச்சை நடவடிக்கைகளுக்கு கட்டாயம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். மத்திய அரசு இது தொடர்பாக மேற்கொண்ட நடவடிக்கைகள் நிச்சயமாக மக்களின் வரவேற்பை பெறும், இதில் சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம்.